கருணையின் உருவே இறைவா, கரையில் அருள் நிறை தலைவா, கனிமொழி பேசிடும் முதல்வா, எம் கனவுகள் மெய்ப்பட வருவாய். கருணையின் உருவே இறைவா, கரையில் அருள் நிறை தலைவா, கனிமொழி பேசிடும் முதல்வா, எம் கனவுகள் மெய்ப்பட வருவாய். கருணையின் உருவே இறைவா. பகைமையும் வெறுப்பும் அழிந்திடணும், பகிர்வதில் மனங்கள் மகிழ்ந்திடணும், நீதியும் நேர்மையும் நிலைத்திடணும், நிம்மதி வாழ்வில் நிறைந்திடணும். இதயங்களில் இரக்கம் வேண்டும், இன்னல்களில் உதவ வேண்டும், உறவுகளில் உண்மை வேண்டும், வேற்றுமைகள் மறைய வேண்டும். இந்த உலகில் உந்தன் ஆட்சி உருவானால் பேரின்பம். இந்த உலகில் உந்தன் ஆட்சி உருவானால் பேரின்பம். கருணையின் உருவே இறைவா, கரையில் அருள் நிறை தலைவா, கனிமொழி பேசிடும் முதல்வா, எம் கனவுகள் மெய்ப்பட வருவாய். கருணையின் உருவே இறைவா. வறுமையும் பிணிகளும் ஒளிந்திடணும், வளமையும் வாழ்வும் பெருகிடணும், தீமையின் வேர்கள் அழிந்திடணும், நன்மையின் பாதைகள் தெரிந்திடணும். போர்களில்லா பூமி வேண்டும், புவியினிலே அமைதி வேண்டும், ஆயுதங்கள் அழிய வேண்டும், அன்புலகம் மலர வேண்டும். இந்த உலகில் உந்தன் ஆட்சி உருவானால் பேரின்பம். இந்த உலகில் உந்தன் ஆட்சி உருவானால் பேரின்பம். கருணையின் உருவே இறைவா, கரையில் அருள் நிறை தலைவா, கனிமொழி பேசிடும் முதல்வா, எம் கனவுகள் மெய்ப்பட வருவாய். கருணையின் உருவே இறைவா, கரையில் அருள் நிறை தலைவா, கனிமொழி பேசிடும் முதல்வா, எம் கனவுகள் மெய்ப்பட வருவாய். கருணையின் உருவே இறைவா.